ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. பொய்யை சுரக்கும் பொருளை துறந்து இந்த பூதலத்தே மெய்யை புரக்கும் ராமானுசன் நிற்க வேறு நம்பை உய்யம் கொள்ளவல்ல தெய்வம் இங்கு யாதென்று உலர்ந்து அவமே ஐயப்படா நிற்பர் வையத்துள்ளோர் நல்லறிவு இழந்தே. ஜெய் ஸ்ரீமன் நாராயண. இது ராமானுஜர் நூற்றன்றாவது 79வது ஸ்லோகம். நம்ம போன வாட்டி பார்த்தோம், ராமானுஜர் திருவரங்கத்தில் தன்னோட மடத்துல எல்லார்கிட்டையும் முதலியாண்டார் எப்படி புதிய மனுஷரா இருக்கார் பார்த்தீங்களா, கூரத்தாழ்வான் எப்படி இருக்கார் பார்த்தீங்களா அப்படி மட்டும் சொல்லி அன்னிலேருந்து வந்து இவ ரெண்டு பேருக்கும் இன்னும் மாயன் அப்படிங்கிற பொருளை இன்னும் நல்லா சொல்லி கொடுத்தார். அது மட்டும் இல்லை, இவ ரெண்டு பேரும் உத்தமா பார்க்கும்போது ஒரே சந்தோஷம். இப்பொழுதொன்றா நமக்கு தண்டும் பவித்திரமும் கை புகுந்தது அப்படின்னு மகிழ்ந்தாராம். அப்படின்னா என்ன, இங்கிலீஷ்லாம் பாஸ் பண்ணிட்டா இல்லையா? அதான் இவாலாம் எவ்வளோ பெரிய மகான், எவ்வளோ பொறுமை பாருங்க. சரி, இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஆள வந்தார் விசிஷ்டாத்வைதத்துல சகல அம்சங்களையும் ராமானுஜருக்கு உபதேசம் செய்யும் பொறுப்பை தன்னோட 5 சீடரான நமக்கே தெரியும் பெரிய நம்பி, பெரிய திருமலை நம்பி, திருவரங்க பெருமான், அரையர், திருமலை ஆண்டான், திருக்கோஷ்டியூர் நம்பி அப்படின்ற வாழ்க்கை ஒப்படைச்சார் நம்ம பார்த்தோம். பெரிய நம்பியிடமும் திருக்கோஷ்டியூர் நம்பியிடமும் ராமானுஜர் வந்து உபதேசமெல்லாம் பார்த்தோம், நம்ம பெற்றான்றதை நம்ம பார்த்தோம். இப்போ திருமாலை ஆண்டான், அவருக்கு வந்து மாலாதரர் அப்படின்ற பெயரும் இருக்கு. அவர்கிட்ட ராமானுஜர் கற்கணும் அப்படின்ட்டு திருக்கோஷ்டியூர் நம்பி விரும்பினர். என்ன கற்கணும் அப்படின்னா, நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழியின் உள்ளார்த்தங்களை, அதுக்கு என்ன அர்த்தம், இன்னும் உள்ளுக்குள்ள டீப்பா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத ராமானுஜர் கற்கணும்னு சொல்லி திருக்கோஷ்டியூர் நம்பி ஆசைப்பட்டார். அதனால கூப்பிட்டு திருவரங்கம் வந்து திருமலை ஆண்டானை சந்தித்து தன்னோட உள்ளத்துல இருக்கிற ஒரு ஆசையை சொன்னார். ஆள வந்தாரோட மிக முக்கியமான சீடரான திருக்கோஷ்டியூர் நம்பியே நம்பிடத்துல இப்படி ஒரு பெரிய
பொறுப்பை
படிச்சாரே அப்படின்னு சொல்லிட்டு திருமலை ஆண்டவனும் மிகவும் மகிழ்ந்து நம்பியோட வேண்டுகோளை ஏற்று நான் வந்து சுவாமிக்கு மடத்துக்கே போய் கத்துத்தரேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால அந்த நம்பி திருமலை ஆண்டானை அழைத்து கொண்டு ராமானுஜ மடத்துக்கே வந்துட்டார். ரெண்டு மகான்களையும் கண்ட எத்திராஜன் வந்து தண்டனிட்டு தடக்கை கூப்பி நின்னார். திருக்கோஷ்டியூர் நம்பி ராமானுஜத்துல, எம்பெருமானே, இவர் பெரிய புலவர், எங்களது ஆச்சாரியர் யமுனா ஆச்சாரியர் என்ற சீடர். இந்த பண்டிதர் நம்மாழ்வார் திருமொழியிலிருந்து சிறப்பு விசேஷார்த்தம் எல்லாம் எடுத்து உங்களுக்கு சொல்லுவார். அதனால இந்த மாலாதரரிடம் நீங்க வந்து மேன்மை பெற வேண்டும் அப்படின்னு சொன்னார். இன்னும் கத்துக்கணும்னு சொல்லவே ராமானுஜரை திருமலை ஆண்டான் திருக்கையிலே பிடித்து கொடுத்த நம்பி திருவாய்மொழியை தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருக்கோஷ்டியூர் நம்பி கிளம்பிட்டார். பாருங்க, திருக்கோஷ்டியூர் நம்பர் நம்ம பார்த்தோம் இல்லையா, எப்படி கல்லு நெஞ்சா இருந்தான்னு பார்த்தோம். ஆனா பாருங்க, காலம் எப்படி மாத்திருது பாருங்க. இன்னும் ராமானுஜருக்கு மேலும் மேலும் நம்மளால எப்படி உதவி பண்ண முடியும், எப்படி அவருக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் ஒரு ஆச்சாரியனா என்னெல்லாம் பண்ணலாம்னு யோசனை பண்ற மாதிரி வச்சுட்டாரு பாருங்க. அதுக்குதான் பெருமாள் அனுகிரகம். சரி, இப்படி எல்லாம் ஆச்சா. ஒரு நாள் என்ன ஆச்சு, அதாவது இந்த திருவாய்மொழி பேருரையை வந்து திருமலை ஆண்டான் எம்பெருமான் திருமடத்திலிருந்து தொடர்ந்து பிரவச்சனம் பண்ணாரு. பாசுரம் பாசுரமா வர வர ஆட்டினார். ஆங்காங்கே நமது ஆச்சாரியர் ஆள வந்தார் காட்டிய பொருள் விளக்கங்களை எடுத்து கூறி வந்தார். சில பாசுரங்களுக்கு திருமலையாண்டான் கூறிய வியாக்கியானங்கள் உரைகளை ராமானுஜர் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளல. ஏன்னா ராமானுஜர் சாதாரணமான சீடர் இல்லையே, இவர் ஒரு மாமேதை அப்படின்ற புரிய காலமும் நம்ம இவருக்கு வந்திருக்கு. இவரோட ஆச்சாரியன் பேர் என்ன பார்த்தோம், அந்த திருமலை ஆண்டான் அவருக்கு புரிஞ்சுது. அரியா காலத்துள்ளே அடிமை கண் அன்பு செய்வித்து அரியா மாமயத்து அடியேனை வைத்தாயால். திருவாய்மொழி இரண்டாம் பற்று அந்த மூன்றாவது பாசுரம். அதுல என்ன சொல்லணும்னா, இதுல வந்து திருமலை ஆண்டான் ஆள வந்தார் கூறிய விளக்கத்தையே தான் சொன்னார். இவரா சொல்லல, ஆள வந்தார் என்ன சொன்னாரோ அதை தான் சொன்னாரு. அதுக்கு என்ன பாசுரம், அறிவு நடையாடாத பருவத்தில் நான் கர்ப்பத்தில் இருந்த போது, அதாவது லௌகிகத்தால் பாதிக்கப்படாத சமயத்தில் உன்னிடம் எனக்குள்ள பிணைப்பையும் பந்தத்தையும் முற்ற முழுக்க உனக்கு நான் அடிமை என்ற ஞானத்தையும் உபதேசித்தாய். முன்னாடி கர்ப்பத்தில் இருக்கும்போதே இந்த மாதிரி நீ உபதேசிச்சிட்ட. கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட காலத்தில் எனக்கு ஏற்கனவே கொடுத்திருந்த ஞானத்தை போக்கிவிட்டாய் அப்படின்றது இந்த சோகத்திலையும் வருத்தத்திலையும் சொல்ற மாதிரி இருக்கு. எம்பெருமார் இந்த பாசுரத்தை கேட்டுட்டு இருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டார். ஒரே கோபம் வந்துடுது இவருக்கு. இதுக்கு முந்தைய பாட்டுக்கும் பின்னால் இருக்கும் பாட்டுக்கும் பரந்தாமனின் பரம கிருபையை போற்றும் பொழுது இந்த நடுவில் இருக்கிற பாசுரம் மட்டும் எம்பெருமால குற்றம் சொல்ற மாதிரி இருக்கே, எனக்கு அப்பிரீத்தியா இருக்கு, எனக்கு பிரீத்தி இல்லை, கண்டிப்பா இப்படி நம்மாழ்வார் சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்னு ராமானுஜர் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டார்.
திருமலை ஆண்டானுக்கு சொல்ல முடியல. அவ்வாவென்றில் அர்த்தம் என்னவோ அப்படின்னு கேட்டார். சரி நீங்க சொல்லுங்களேன் என்ன அர்த்தம்னு. அதுக்கு சுவாமி ராமானுஜர் சொல்றார் பாருங்கோ, அரியா மாமயத்து அடியேனே அரியா காலத்துள்ளே அடிமை கண் அன்பு செய்வித்து வைத்தாயால். அதே தான் பாருங்கோ, அதே தான் அவர் கொஞ்சம் மாத்தி பாடிருக்காரு. அவர் என்ன சொல்லி கொடுத்தாரு? அரியா காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து அரியா மாமயத்து அடியேனே வைத்தாயால்னு திருமொழி பாசுரத்தை இவர் திருப்பி பாடினாரு. அரியா மாமயத்து அடியேனே அரியா காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து வைத்தாயால், கொஞ்சம் மாற்றம் அந்த சென்டென்ஸ் மட்டும் நான் சொல்றேன் பாருங்கோ. எனக்கு தெரிஞ்சு நாம் அறியாமை கடலில் முழுகி விட்டேன், நீ அங்கு வந்து என்னை ஆண்டு கொண்டு என் சிந்தையையும் இதயத்தையும் உன்பால் திருப்பினாய் அப்படின்னு சொல்றார். இதை கேட்ட திருமலையாண்டான், இது என்ன விஸ்வாமித்ர சிருஷ்டி? அதாவது விஸ்வாமித்ர சிருஷ்டின்னா இது ஒன்றும் இல்லை, இவரே சிருஷ்டி பண்ணது. இத்தகைய ஒரு வியாக்கியானத்தை என்னுடைய பரமாச்சாரியர் ஆள வந்தார் சொல்லி நான் கேட்டது இல்லையே. இன்னிலேருந்து உமக்கு திருவாய்மொழி சொல்றது நிறுத்திடுறேன், போரும் கிளாஸ் அப்படின்ட்டு அவர் ஆத்துக்கு கிளம்பி போயிட்டார். திருவாய்மொழி பாடம் நின்று போனது. இது இந்த திருக்கோஷ்டி நம்பிக்கு இந்த செய்தி வந்தது. உடனே திருவரங்கத்துக்கு கிளம்பி போனாரு. திருமலையாண்டான கண்டாரு. எம்பெருமானுக்கு திருவாய்மொழி பாடம் நடக்கிறதோ அப்படின்னு கேட்டார். இவாளாம் ஏன் நடக்கலன்னு கேட்க மாட்டா, அழகாக கேட்கிறா பாருங்க. அதுக்கு திருமலை ஆண்டான் சொல்லிடுறாரு, அடியேன் ஆள வந்தார் பக்கல் கேட்ட அர்த்தம் தவிர இவர் வேறு சில அர்த்தங்களை தமக்கு தோன்றியதையெல்லாம் சொல்லுகின்றார், அடியேன் சொல்லுவதை நிறுத்திவிட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சு. திருக்கோஷ்டி நம்பி சொல்வார், அவர் சொன்னது என்ன அப்படின்னாரு. அதுக்கு திருமலை ஆண்டான் சொல்லுவார், அரியா காலத்துள்ளே அப்படின்ற பாட்டுக்கு அவர் கற்பனையாக பொருள் கூறுகின்றார் அப்படின்ட்டு நடந்ததை சொன்னார். உடனே நம்பி, இந்த விசேஷ அர்த்தங்கள் ராமானுஜர் கற்பனையில் அல்ல, நமது பரமாச்சாரியர் ஆள வந்தரே சிறப்பாக கூறிய விளக்கங்கள், அவர் இப்படியே சொல்லி நான் கேட்டிருக்கேன். இப்ப சொன்னார் இல்லையா, நான் அரியா கடலில் முழுகி விட்டேன், நீ அங்கு வந்து ஆட்கொண்டு என் சிந்தையையும் இதயத்தையும் முன்பால் திருப்பினாய் அப்படின்ட்டு சொன்னாலே, அத நம்ம குரு சொல்லி நான் கேட்டிருக்கேன். இத பாருங்கோ, வேத முதல்வனான கிருஷ்ண பகவான் சாந்திநிதி முனிவருடன் பாடம் கேட்பது போலதான் ராமானுஜர் உம்மிடம் திருவாய்மொழி கற்பது அப்படின்றத நீங்க நினைவில் வச்சு கொள்ளுங்க. கண்ணபிரனுக்கு தெரியாத வேதத்தையா அந்த முனிவர் கற்றுக் கொடுக்க போகிறார் அப்படின்னு சொன்னாரு. அத்தோடும் இல்லாமல் திருமலை ஆண்டானும் பெரிய நம்பியும் கூட்டிக் கொண்டு ஒரு எம்பெருமானிடம் சென்று விட்ட இடத்துல மீண்டும் தொடங்கணும் அப்படின்னு பண்ணிச்சிட்டார். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி இவர் வந்து சாதாரண சிஷ்யர் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வேற சொல்ல முடியல. இரண்டு நம்பியும் ராமானுஜர் திருமலையாண்டான் அந்த விட்ட இடத்துலேருந்தே தொடர்ந்து திருவாய்மொழி கற்க ஆரம்பிச்சார். அதே மாதிரி பாடம் சொல்லும்போது ராமானுஜர் அங்கங்கே சில சில திருத்தங்களை கூறினார். ஆசிரியர் ஒன்றும் மறுக்கலை. ஓரிடத்தில் திருமலையாண்டான் கூறியதை மறித்து ஆள வந்தார் இப்படித்தான் சொன்னார் அப்படின்ட்டு சொன்னார் எத்திராஜர். இவரை பார்த்தாரு, நீர் ஆள வந்தாரே கண்ணிலும் காணவில்லையே, நீங்க தான் அவரை பார்த்ததே இல்லையே, ஆனால் இவர் இப்படி சொல்லியிருக்க மாட்டான்னு நீங்க சொல்றீங்களே எப்படி அப்படின்னு கேட்டார். உடனே ராமானுஜர் சொல்வார், துரோணருக்கு ஏகலைவன் இருந்ததே போல பரமாச்சாரியார் ஆளவந்தருக்கு நான் ஒரு ஏகலைவன் அப்படின்னு சொன்னார். ஆமா, திருக்கோஷ்டியூர் நம்பி சரியாதான் சொன்னாரு, இவர் ஒரு அவதாரம் தான், அவர் பக்கல் கேளாத அர்த்தம் எல்லாம் இங்கே கேட்க பெற்றேனே. அதாவது சுவாமி ராமானுஜர் என்னெல்லாம் ஆள வந்தார் என்னெல்லாம் சொல்லியிருப்பாரோ அவர் பக்கம் என்ன அர்த்தமோ அதை உங்க வாய் திருவாயால கேட்டேன்ட்டு சொல்லிட்டு, அது மட்டும் கிடையாது, அவரே வணங்கி ராமானுஜருக்கு சடகோபன் பொன்னடி, நம்ம சுவாமி ராமானுஜருக்கு அவரே பட்டம் கொடுத்தார், சடகோபன் பொன்னடி அப்படின்னு திருநாமம். பாடம் பூர்த்தியாச்சு. தன்னோட குமேரரான சுந்தரத்தோளுடையான், அதாவது சுந்தர பாகுவ உடையாரோட சீடரா அமர்த்திட்டாரு. எல்லாரும் வந்து பல்லக்கு வச்சு தேடி தேடி வந்து ஐஸ்வர்யத்தை கொட்டி கொடுத்தாராம் ஸ்ரீரங்கத்துக்கு. பூலோக வைகுண்டம் அப்படின்ற திருவரங்கம் வந்து அப்படி இவரால புகழா எடுத்தான். ஒரு பங்குனி உத்தர திருநாள்ல பெருமாளும் நாச்சியாரும் ஏக சிம்மாசனத்துல எழுந்திருக்கும் போது எம்பெருமான் நமக்காக பிரார்த்தனை பண்றாரு. பக்தி யோகமே பரமனே அடையும் வழி. ஆனால் அது எத்தனை பேருக்கு அந்த பக்தி கிடைக்கும்? சரி, அதை விட எளிய வழி அப்படின்னு சொன்னா சரணாகதி அப்படின்னு சொல்லியிருக்கார். அனுஷ்டானத்திலையும் காட்டினார். இதை சிந்தித்து சரணாகதி அப்படின்னு தத்துவத்துக்கு எப்பேற்பட்ட இறை நம்பிக்கை வேணும். அந்த இறை நம்பிக்கை எத்தனை பேருக்கு வரும்? நம்மளோட மனசு அப்படியே பபடமா காட்டுறார் பாருங்க. சரி, இது இந்த மாதிரி சரணாகதியை எல்லாரும் அனுசரிக்கிற மாதிரி இதை எளிய வழி பண்ணணும். எம்பெருமானையும் விடுத்து எம்பெருமானார் திருவடியிலே தஞ்சம் அப்படிங்கிறது தான் சரம உபாயம். இந்த வழியை திருவரங்கத்துக்கு காமிச்சு இந்த சரணாகதி பொன்னுலக்கு ஆலேரோ புவனம் முழுதும் ஆலேரோ, உபய விபூதியும் லீலா விபூதியும் நித்திய விபூதியும் நித்திய செல்வமும் விண்ணுலகுக்கு செல்வமும் எம்பெருமான் இட்ட வழக்காயிற்று சரணாகதி கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம், வைகுண்ட கத்தியம் அப்படின்ற சமயத்துல நம்ம ராமானுஜர் திருவாக்கிலிருந்து வெளிவந்தது. இந்த திருவாராதன முறையெல்லாம் விளக்கி நித்தியம் அப்படின்ற ஒரு சிறு நூலையும் எழுதினாராம். ஞானம் கலந்த நலம் கொண்டு நாள்தோறும் நைபவருக்கு வானம் கொடுப்பது மாதவன், வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த இராமானுசன் தன்னை எய்த்தனார்க்கு அத்தானம் கொடுப்பது தன் தகவு என்னும் சரண் கொடுத்தே. இதுவும் ராமானுஜ நூற்றந்தாதி 68வது பாட்டு.
அதாவது என்னன்னா, ஈஸியா சொல்லி கொடுக்கறாரு. சரணாகதி தான். எனக்கு ஒண்ணுமே தெரியாது, சாஷ்டாங்கமா பெருமாளை சேவிச்சிடுறது. இந்த பார் பெருமாளை, எனக்கு ஒரு ஞானமோ ஒரு அறிவோ எதுவுமே கிடையாது, நான் ஒன்றுத்துக்குமே லாயக்கே கிடையாது, என்ன உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீ தான் என்ன ஒரு மனுஷனா ஆக்கி உன் காலில் கொண்டு போட்டு எனக்கும் ஆனந்தம்னா என்னன்னு காமிக்கணும் அப்படிங்கிற பரிபூர்ண சரணாகதி தான் இதுவும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அடுத்த வாட்டி இவர் என்ன சொல்றார் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து கேட்போம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இதை கண்டிப்பாக வழக்கம் போல் எல்லாருக்கும் அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வழக்கம் போல் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இது ஒரு ஆன்மீக சேனல் இல்லையா? இது ஒரு லௌகீக சேனல் கிடையாது, ஆன்மீக சேனல் தான். இந்த ஆன்மீக சேனலை நீங்களை தவிர மிச்சம் யாருமே இதை தொடர்ந்து பரப்ப யூடியூப்பில் செய்யறதுக்கு ஆள் கிடையாது, ஆத்ம நண்பர்களை தவிர. அதனால் எத்தனை பேர் பார்க்குறீங்களோ, பக்தியானது உங்களுக்கு தெரிஞ்சவாகிட்ட அனுப்பிச்சி வைங்கோ, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கோ. இந்த ராமானுஜ சுவாமி எத்திராஜர் ஆச்சாரியனை பற்றி நிறைய பேருக்கு தெரியணும். அவருடைய தியாகங்கள், அவருடைய டெடிகேஷன், அவர் கற்றுக்கணும் கற்றுக்கணுன்ற ஆர்வம், அவர் நமக்கு செஞ்ச ஒரு நல்லது அத்தனையும் போய் நம்ம வீடு வீட்டாக சொல்ல முடியாது இல்லையா? ஒரு எல்லார்கிட்டையும் இருக்கிற ஒரு மொபைலு, இது எத்தனையோ பேர் மிஸ்யூஸ் பண்ணுறா. ஆனால் நமக்கு ஒழுங்காக யூஸ் பண்ணி இந்த மொபைல்னாலையும் நம்ம புண்ணியத்தை சேர்க்க முடியும் அப்படிங்கிறத காமிச்சிக்கலாம். சரியா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.